மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகாய் வைக்க போகிறேன். அதுக்கான பூண்டு, இஞ்சி, வெங்காயம் இந்த அளவுக்கு நான் சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் சேர்த்திக்கலாம். கிராம்பு சேர்த்திக்கிறேன். இந்த அளவுக்கு நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்திக்கிறேன். ஒரு கை சேர்த்திக்கிறேன். சேர்த்துக்கிறேன். தக்காளி நான் கட் பண்ணி சேர்க்க மாட்டேன். அதில் இருக்க ஜூஸ் எல்லாம் வற்றி போயிடும். அதனால் நான் வணக்கிட்டு அப்படியே ஆட்டிக்குவேன். ஆட்டும் போது கட் பண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வணக்கி விட்டு ஆட்டிக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அரை கிலோ மட்டன். தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். வணங்கிடுச்சு. போட்டு ஆட்டிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆட்டிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சூடாகட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். சேர்த்துக்கலாம். சேர்த்திக்கிறேன். சேர்த்திக்கிறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். அளவுக்கு சேர்த்திக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் மட்டும் அப்படியே சேர்த்திருக்கேன். உப்பு தேசி சேர்த்தியாச்சு. மட்டன் மசாலா சேர்த்திக்கிறேன். இந்த இந்த கரண்டியில் ஒரு கரண்டி சேர்த்திக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கங்க. நான் இந்த கரண்டியில் போனங்காட்டி ஒரு கரண்டி சேர்த்திக்கிட்டேன். இதே ஸ்பூனில் போட்டிங்கன்னா நாலு ஸ்பூன் போடுற மாதிரி இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு காரம் பிடிச்சி வேகட்டும். இந்த அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அரை மூடி தேங்காய் சேர்த்துக்க சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காய் அரைச்சினதை ஊற்றிக்கிறேன். விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் காரம் பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இது கறியும் நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு கறி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. சுவையான நம்மளுக்கு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான ஆட்டுக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ப பரிமாறிக்கலாம்.